சாதாரணமாக நீங்களும் நானும் அந்த இடத்தில் நுழையவே முடியாது. ஏன், கவர்னரே உள்ளே நுழைவதற்கு மெம்பரின் அனுமதி பெற்ற பாஸ் வேண்டும். அப்படிப்பட்ட அதிபிரத்யேக கிளப் அது. பெங்களூரில் பணத்தை வைத்துக் கொண்டு என்ன பண்ணுவது என்று திணறும் ஒரு கோஷ்டியே இருக்கிறது. பணம் பண்ணுவதற்கு பெங்களூரில் சந்தர்ப்பங்கள் அதிகம். மனசாட்சியை லாக்கரில் போட்டுவிட்டு துரோகம், விரோதம் இவையெல்லாம் பரவாயில்லை என்றால் ஒரு நாளைக்கு, ஆம், ஒரு நாளைக்கு லட்சம் பண்ணலாம். அப்படி பண்ணுகிறவர்கள் பண்ணியவர்கள் ஜனத்தொகை பெங்களூரில் சற்று அதிகமே. அத்தாட்சிக்கு வின்சர் மேனருக்கோ அல்லது ஹாலிடே இன்னுக்கோ ஒரு நடை விஜயம் செய்து பாருங்கள். இந்த ஜாதியை தனிப்பட்டு அடையாளம் கண்டு கொள்ள முடியும். சிவப்பாக கொழு கொழுவென்று இருப்பார்கள். இவர்கள் பெண்கள் மெலிதான கருநீல புடவை அணிந்து சோரம் போவார்கள். நளினமான விரல்களின் இடையில் சிகரெட் குடிப்பார்கள். இவர்கள் குழந்தைகளுக்கு பிங்கி, ராகுல், பப்ளு என்று ஏதாவது பேர் இருக்கும். ஆண்கள் சதா சர்வ காலமும் பணம் பேசிக் கொண்டிருப்பார்கள். குழந்தைகள் ஐஸ்கிரீம் சாப்பிட அலைவார்கள். சண்டே ஃபலுடா என்று விழுங்கிக் கொண்டு வயசுக்கு மீறின காரியங்கள் செய்வார்கள். இத்தகைய மனிதர்கள்தான் பெங்களூர் இங்கிலீஷ் ஜிம்கானாவில் மெம்பராக இருக்க முடியும். வெயிட்டிங் லிஸ்டே எழுபத்தஞ்சு வருஷம் என்கிறார்கள். இதன் அர்த்தம் எனக்கு சரியாக புரியவில்லை. நீ பாமரனாக சாதாரணனாக இருந்தால் உனக்கு இந்த கிளப்பில் அனுமதி கிடைக்க எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகும் என்று அர்த்தமோ என்னவோ. இத்தகைய எக்ஸ்க்ளூசிவ் கிளப்பில் எனக்கு என்ன வேலை என்கிறீர்கள்? நியாயமான கேள்வி. இந்த கிளப்பில் ஒரு கம்ப்யூட்டரை அக்கவுண்ட்ஸ் முதலான வேலைகளுக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த கம்ப்யூட்டர் பழுதடைந்து விட யாரோ கன்சல்டன்டிடம் காட்ட அவன் இதை ரிப்பேர் பண்ண அமெரிக்காவிலிருந்து சாமான்கள் வர வேண்டும் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு சென்று விட்டான். எனக்கு தெரிந்தவருக்கு தெரிந்தவர் என்னை பற்றி கேள்விப்பட்டு கொஞ்சம் பார்க்கிறாயா என்று கேட்க, வளர்த்துவானே, பெங்களூரின் மிக பெரிய பணக்கார கிளப்பின் உள்ளே இதோ நான். குசேலர் எப்படி நுழைந்திருப்பார், எப்படி உணர்ந்திருப்பார் என்பது இன்றுதான் எனக்கு புலப்பட்டது. நுழைந்தவுடனே தர்வானின் தொப்பியில் தங்கமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பளபள. என்னை பார்த்தவுடன் நாட்டி என்று அடையாளம் கண்டு கொண்டு பாஸ் இருக்குதா என்று அதட்டி கேட்க, நான் செக்ரட்டரியிடம் வந்த லெட்டரை காட்ட அதை நெற்றி சுருக்கத்தை விலக்காமல் பார்த்து போ போ என்றான். நான் அவ்வாறு சோதிக்கப்படும் போதே ஒரு பென்ட்லி காரில் ஒரு குண்டு பெண் வழுக்கிக் கொண்டு செல்ல பூச்செடிகளுக்கு மத்தியில் நடந்தேன்.
தங்கத்தில் ஒளி செலுத்திய பல்புகள், புல் தரையின் மரகத பச்சையில் பிரம்பு நாற்காலிகள் போட்டு அங்கொரு செல்வந்தர் இங்கொரு பணக்காரர் என்று சிதறியிருக்க, ஸ்விம்மிங் பூலில் ஒரு விலை உயர்ந்த துபுக்கட்டி, அப்புறம் குதூகலமான இரைச்சல். குளத்தருகே ஒரு பொண் ஓட அவளை உற்சாகமாக துரத்தி செடி கொடிகளுக்கு அப்பால் அழைத்துச் சென்ற இளைஞனின் உத்தேசங்கள் மரியாதைக்கு உரியதாக தெரியவில்லை. இவர்களையெல்லாம் கடந்து கிளப்பின் மைய கட்டடத்துக்குள் நுழைந்தேன். வராந்தாவில் பதிந்திருந்த கல் அந்த நிறுவனம் சிப்பாய் கலகத்துக்கு முன்னேயே ஆரம்பித்திருந்ததை காட்டியது. மகா விசாலமான உயரமான போர்ட்டிகோவில் பச்சை தட்டிகளும் பிரிட்டிஷ் காலத்து தேக்கு கதவுகளும் அதற்கென ஒரு ராஜகம்பீரம் இருந்தது. இங்க சோமசேகரங்கிறவரை பார்க்கணும் ஷ் என்று சைலன்ஸ் போர்டை ஒருவர் காட்ட, அப்போதுதான் இரண்டு பேர் செஸ் ஆடிக்கொண்டிருப்பதை கவனித்தேன். சாரி சாரி, மூச்சு விட்டாலே ஆட்டம் கலைந்துவிடும் போல் தோன்றியது. ஷ் என்று மறுபடியும் யாரோ என்னை பின் குறிப்பாக அதட்ட அடுத்த அறைக்குள் நுழைந்த போது மைக்கேல் ஃபெரராவும் அரவிந்த் ஷாவூரும் ஸ்னூக்கர் ஆடிக்கொண்டிருக்க நான் நுழைந்ததே அவர்களுக்கு உறுத்த பல பேர் நிமிர்ந்து கோபத்துடன் பார்த்தார்கள். பச்சை மேஜையில் பல வண்ண பந்துகள் உந்தப்படும் போது கிடைக்கும் சத்தத்தை தவிர வேறு ஏதும் இல்லை. நான் மூச்சை பத்திரப்படுத்திக் கொண்டு சைடாக நகர்ந்து செக்ரட்டரி என்ற அறைக்குள் நுழைந்தேன். செக்ரட்டரி இல்லை, கம்ப்யூட்டர் மட்டும் இருந்தது. சரி, வந்த வேலையை பார்க்கலாம் என்று அருகில் சென்று அதை ஆன் பண்ணேன். டிஸ்க் எரர் என்று காண்பித்து ஓஎஸ் லோட் ஆகவில்லை. பூட் புரோகிராமில் கோளாறு இருக்கலாம் என்று ஜோல்னா பையில் வைத்திருந்த எம்எஸ் டாஸ் டிஸ்கை எடுத்து சொருகி மறுபடி ஆன் பண்ணினேன். உடனே லோடாயிற்று. தேதி கேட்டது. என் பின்னால் who are you என்று சத்தம் கேட்க திரும்பியதில் செக்ரட்டரி பேர் சொல்லி கடிதத்தை காண்பித்தேன். ஓ, நீங்க தானா அது? கம்ப்யூட்டர் இதுதான். சரியா போச்சு. என்னது பார்த்தாச்சு. இப்ப உங்க ப்ரோக்ராம் பேர் என்ன? ஜிம். ஜிம் என்று அடிக்க ஸ்ப்ரெட்ஷீட் வந்தது. சோமசேகர் ஆச்சரியத்துடன், ஜீனியஸ்யா நீ, அந்த ஆளு கன்சல்டன்ட் வந்து அமெரிக்காலேருந்து பார்ட்ஸ் வரணும்னா. புழுகு சார், எல்லாரும் ஜிம்கானான்னா பணம் புடுங்கலான்னு. உனக்கு எவ்வளோ சார்ஜு? நத்திங், ஒரு கப் காஃபி இந்த ஃப்ளாப்பி. சோமசேகர் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து, உங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்களா? எனக்கு இங்க இருக்கிறவங்க மாதிரி ஆளுங்க தான் வியப்பா இருக்கு. Best private club in India. ஏதாவது தனிப்பட்டு வீடியோ பார்க்குறியா? Emmanuel, deep throat. இல்லை சார், அந்த தாத்தா கூட செஸ் ஆடணும் போல இருக்கு. தோத்து போயிடுவேன். முன்னாள் கிராண்ட் மாஸ்டர். ரம்மி ஆடுறியா? எவ்வளோ சார் பாயிண்ட்டு? சின்ன டேபிள்னா நூறுரூவா, பெருசுல ஆயிரம். பாயிண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாயா? ஆமாம், ஸ்கூட்டுக்கு ரெண்டாயிரம், மிடிலுக்கு ஃபிஃப்டி, ஃபுல்லுக்கு ஒரு லட்சம். My God, unbelievable. Bablu game இருக்கு, நேச்சுரல் ஜோக்கர் உண்டு, ஸ்பேட் ஏஸ், இதுக்கெல்லாம் போனஸ் உண்டு. தலை சுத்துது சார். You mean ஒரு ஆட்டத்திலேயே ஒரு ஆள் லட்சம் ரூபாய் இழக்கலாமா? ஆமா, லட்ச ரூபாய்ங்கிறது இங்க சின்ன நோட்டுப்பா.
அவ்வளோ ரூபாயா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாம் பிளாஸ்டிக் சிப்புங்க, சிவப்பு பச்சை நீல தகடுங்க, முன்னாலேயே கொடுத்து மாத்திக்கணும். நம்ப முடியல. பாக்குறியா? ஒரு கியூரியாசிட்டிக்காவது பாக்குறனே. இல்ல ஆடுறியா? நோ நோ நோ, என்கிட்ட பதினஞ்சு ரூபா சில்லறை தான் இருக்கு. பரவாயில்ல, ஒன்று ரெண்டு சிப்பு தரேன், try your luck. No sir, கேட்கவே பயமா இருக்கு. அப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போ. அனுமதிப்பாங்களா? எங்க கம்ப்யூட்டரை இவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் பண்ணியிருக்க, உன்னை அனுமதிக்காமலா? வா. மாடிக்கு மரப்படிகளை கடந்து செல்லும் போது லைப்ரரி மிக பிரமாதமாக இருந்தது. கடந்ததும் உயர விதான ஹால் ஒன்றில் தாத்தாக்கள் படங்கள் எல்லாம் பாதி இருட்டில் உக்கிரமாக முறைத்து பார்த்து கொண்டிருக்க, வெயிட்டர்கள் ஜீவ்ஸ் போல உலவ, இங்கொன்றும் அங்கொன்றுமாக வட்ட மேஜைகளின் முன் பிரகாச விளக்கில் சில்க் வழுவழுப்பான கார்டுகளில் கவனத்துடன் உட்கார்ந்திருந்தார்கள். சோமசேகர், எல்லா மேஜைகளும் பெருசில்ல, நடுவுல இருக்கு பாரு, அதான், மெல்ல மௌனமா வா. அருகே செல்ல எனக்கு மார்பு படக் படக்கென்று அடித்து கொண்டது. நிழல் பிரதேசத்தில் நின்று கொண்டேன். சோமசேகர் மிக லேசான குரலில் என்னிடம் மெல்ல பேசி, இதான் அனிருத் தேசாய், எப்படி ஆடுறான் பாரு, சீக்வன்ஸ் இல்லாம ஜோக் இல்லாம. நாலு ஆட்டின் ஆறு ஆட்டின் இரண்டுக்கும் இடையில் பொக்கை வந்தால் உடனே ரம்மி. அதற்குள் மற்ற பேர் யாராவது விரித்து விட்டால் ஃபுல். பொக்கே வச்சிருக்கானே, எனக்கே கை நடுங்க ஆரம்பித்தது. அதிர்ஷ்டம் அஞ்சு ஹார்ட் வரும் பாரு, இவன் ஆடினாலே அவன் அவன் ஸ்கூட் பண்ணிடுவான். போய் அந்த நாற்காலியில உட்காந்துக்கோ, மௌனமா பார்த்துட்டே இரு. ஐயோ வந்துட்டானே இவன். சோமசேகர் பார்த்த திசையில் வந்து கொண்டிருந்தவரின் கையில் இருந்த பெண்தான் என் கவனத்தை கவர்ந்தாள். அந்த பெண்ணுக்கு வயது சொல்வது கஷ்டமாக இருந்தது. இருபத்தைந்துக்கு அப்புறம் பெண்கள் அழகு சாதனங்களின் உபயோகத்தால் வயசில் நகர மறுக்கிறார்கள். கண்ணருகில் குருவி பாதமும் கழுத்தருகில் தொங்கும் சதையும் வரும் வரை இந்த போராட்டத்தை அவர்கள் விடுவதே இல்லை. அதுவும் பெங்களூர் இங்கிலீஷ் ஜிம்கானாவுக்கு வரும் பெண்கள் அத்தனை லேசில் விட்டு கொடுக்க மாட்டார்கள் என்றே தோன்றியது. அதனால் இந்த பெண் இருபத்தைந்து என்றால் கேள்வி கேட்காமல் ஒப்புக்கொள்வேன். விளம்பரத்தில் இருந்து இப்போதுதான் வந்தவள் போல தோன்றினாள். கண்கள் அலைந்த விதத்தில் வரவேற்பு இருந்தது. தேவைக்கு ஒரு மில்லிமீட்டர் கூட அதிகம் போகாமல் அவர்களை எல்லாம் பார்த்து சிரித்து நேராக நேராக ஆம் என் அருகே வந்தாள். நான் பிரமிப்புடன் அவளை பார்த்து கொண்டிருக்க எனக்கு அருகே இருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஹாய் என்று புன்னகைத்தாள். கைப்பையிலிருந்து புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு உட்கார்ந்தாள். உங்களை நான் பார்த்ததில்ல, புதுசா என்றாள். ஆ, நான் இந்த கிளப்ல ரொம்ப அந்நியன். அந்நியர்களை அனுமதிக்க மாட்டாங்களே, நாயை அவிழ்த்து விடுவாங்களே. அவள் என்னை ஏறிட்டு பார்க்கையில் அவள் தோற்றத்தின் மோகனம் தவறாமல் என் வை என் வயிற்றுக்குள் சங்கடம் பண்ணியது. மார்பின் மென்மையும் உடல் வண்ணத்தில் பளபளப்பும் குறைவு. அதிகப்படி என்று சரீரத்தில் எங்குமே இல்லாமல் புரோட்டோடைப் உமன் என்று முன்மாதிரி வேண்டும் என்று யாராவது மற்ற கிரகத்திலிருந்து கேட்டால் இவளை அனுப்பலாம்.
போல தோன்றியது. உட்காருங்க என்றாள். நீங்க யாரு? நான் கம்ப்யூட்டர் ஆசாமி என்றேன். இன்ட்ரெஸ்டிங். என்கிட்ட ஒரு அட்டாரி இருந்தது, ஆடி ஆடி அலுத்துடுச்சு. நான் அட்டாரி போன்ற குழந்தை கம்ப்யூட்டர் ஆசாமி இல்ல, பார்த்தாலே தெரியுது நீங்க வேற ஜாதின்னு. ஜோல்னா பை தான் இல்ல, இன்டலெக்சுவல் என்று பூரணமாக சொல்வதற்கு. கேலி இல்ல. இது என்ன புத்தகம்? காட்டினாள். தற்கொலை பற்றிய புத்தகம் அது. நான் அவளை நிமிர்ந்து பார்த்து, புத்தகத்துக்கு மேட்சிங்கா இல்லையே நீங்க என்றேன். படிச்சதெல்லாம் நடத்தி காட்டணுமா என்ன? நீங்க யாரு? அட்ரஸ் என்ன? தேவலோகமா? நான் இங்க இரவும் பகலும் சீட்டாடும் அனிருத் தேசாயோட ஒய்ஃப். அதோ பாருங்க. தெரியும். எப்படி? நான் உங்களை சந்திச்சதில்லையே. இப்போ நான் சேம சோமசேகர் உங்க கணவரை பத்தி சொன்னாரு இப்போதான். ரொம்ப திறமையான ஆட்டக்காரர்னு, நிறைய ஜெயிப்பார்னு. நிறைய தோக்கறதை யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்கள்கிட்ட கன் இருக்கா? Machine gun. எதுக்கு? மேஜையில இருக்கிற அவ்வளோ ஆம்பளைங்களையும் சுடணும். டட் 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 டட். ஏன் பின்னென்ன, ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுல ஒய்ஃப் இல்லையா? மகன் மகள் இல்லையா? அவங்க காத்திருக்கலையா? இங்க வந்து ஒரு நாளைக்கு நாப்பத்தெட்டு மணி நேரம் சீட்டாடி சீட்டாடி புகைய பாருங்க. சுருட்டு, பைப்பு, சிகரெட்டு, பாதி நிரப்பப்பட்ட சாராயம், தூக்கமில்லாத கண்கள். உங்களை போல மனைவிய வீட்டுல விட்டுட்டு இங்க சீட்டாடுறானா ஒருத்தன்? ஆச்சரியம். மனைவிங்கிறது பழகி போயிடுது. இப்போ நீங்க என்னை முதல் முதல்ல பாக்குறீங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். இதே என்னை கல்யாணமாயி பத்து வருஷம் பார்த்து பார்த்து அலுத்து போய் தினம் தினம் இரவு பகலா படுக்கையிலையும் பாத்ரூம்லையும் பார்த்து பார்த்து என்கிட்ட உள்ள எல்லா ஆச்சரியங்களும் கரைஞ்சிட்ட அப்புறம் அன்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, காதல்னு ஒண்ணு. அவள் சிரித்து, உங்களுக்கு கல்யாணம் ஆலியா இன்னும் என்று கேட்டாள். வேண்டியவளாக தோன்றினாள். அனிருத் தேசாயை இங்கிருந்து பார்த்தேன். கவலையே இல்லாமல் வாயில் சிகரெட் தொங்க என் சீட்டுக்களை ஸ்லோ மோஷனில் பிரித்து கொண்டிருந்தான். இத்தனை அழகான இளமையான புத்திசாலியான மனைவி காத்திருக்க கிழக்குரங்குகளுடன் சதா சீட்டாடும் கிராதகனை என்னவென்று சொல்வது? திரும்ப அவளை பார்த்து ஆறுதலாக ஏதோ சொல்ல வாய் எடுப்பதற்குள் ஹாய் கவிதா என்று ஒரு அந்நிய ஆசாமி வந்து விசாரிக்க, ஓ ஹலோ வினோத், அட் லாஸ்ட் முதன் முதலாக ஒரு தெரிந்த முகம். வினோத் வா, கெட் மீ ட்ரிங்க் வினோத் என்று அந்த கடன்காரருடன் போய்விட்டாள். நான் செய்வதறியாது மறுபடி சீட்டாட்டத்தின் அருகில் வந்தேன். கவிதாவின் கணவன் தலை கலைந்து தீவிரமாக இருந்தான். அவனுக்கு எதிராக இருந்த பிளாஸ்டிக் வட்டங்கள் எல்லாம் காலியாகி எதிராளியிடம் போயிருக்க, நான் மனதுக்குள் சோமசேகரின் கணக்குப்படி எண்ணிக்கை பண்ணி பார்த்ததில் அவன் ஒரு எட்டு லட்சமாவது இழந்திருப்பான் என்று தோன்றியது. எல்லாமே பொய்யாக இருந்தது. பொய் நாணயங்கள், பொய் மனிதர்கள். இந்தியா போன்ற ஏழை நாட்டில் இது எப்படி சாத்தியம்? ஒரு நாளைக்கு இத்தனை லட்சமா? என் வாழ்நாள் முழுவதும் ரா பகலாக உழைத்தாலும் இந்த அளவு பணத்தை கண்ணால் பார்க்க முடியாது.
அனிருத் ரொம்ப தோற்றுட்ட என்று அவனுக்கு எதிரே இருந்தவன் வற்புறுத்தினான். அவன் மட்டும்தான் கோதாவில் பாக்கி இருந்தான். நத்திங் டூயிங், இன்னொரு ஆட்டம். தோற்றாகிடுச்சு. உன்கிட்ட காசு இல்ல அனிருத், சொல்றதை கேளு. அனிருத் தேசாயை அப்போதுதான் கிட்டத்தில் பார்த்தேன். தொங்கிய சங்கிலியை உருவினான். இது எவ்வளவு பெறும்? ஒரு ஸ்கூட் கூட வராது. மோகன், மோகன், I must win, I must win. இன்னைக்கு உன் தினம் இல்ல அனிருத், உன் மனைவி காத்திருக்கா, போ. I must win, நான் ஜெயிச்சே ஆகணும், வேற வழி இல்லை. இன்னும் ஒரு ஆட்டம் ஆடினா போதும், எல்லாம் திரும்பணும். தொடர்ந்து பதினெட்டு முறை தோத்துருக்கிறேன். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இது சாத்தியம் இல்லை. எண்கள் எனக்கு பேசியே ஆகணும். மோகன், இன்னும் ஒரே ஒரு ஆட்டம், ப்ளீஸ் ப்ளீஸ். உன்கிட்ட காசு இல்லை அனிருத், எது வேணாலும் கேளு. என் மாருதி, என் ஃப்ளாட்டு, எது வேணாலும். Don't be silly. No Anirudh, enough enough, தோற்றது போதும் என்று மோகன் என்கிறவன் தன் பிளாஸ்டிக் ஐஸ்வர்யத்தை திரட்டிக்கொள்ள அனிருத் தள்ளாடி எழுந்து don't go, ஆடிட்டு தான் போகணும் என்று முறைத்தான். அனிருத், உன்கிட்ட ஆடுறதுக்கு எதுவுமே இல்லை. கிளப் ரூல்ஸ் தெரியாதா? கடன் வச்சு ஆடக்கூடாதுன்னு. நீ அதிகமாவே தோத்துட்ட, அதிகமா குளிச்சுட்ட. மோகன், ஒரே ஒரு ஆட்டம் மோகன், ஜெயிச்சுதான் ஆகணும். டபுள் ஆர் குவிட்ஸ் மோல் ஆடலாம் மோகன். நோ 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 என்று சொன்ன மோகனின் காலரை பிடித்து you can't do this to me என்று அழுகிறார் போல சொன்னான். நான் வரேன் என்றான் மோகன். மோகன், all right, one last bet. என்கிட்ட இருக்கிற கடைசி சொத்து என்ன? கவிதா இதற்கு வருவா தெரியும். You are joking. மோகனின் முகம் இறுகியது. No serious. இந்த ஆட்டம் ஒரே ஷஃபில். தோத்தா கவிதா, ஜெயித்தா அத்தனை பணமும் எனக்கு. What do you mean Kavitha என்றான் மோகன் சிரித்து கொண்டே. நான் ஜெயிச்சா கவிதாவை கவிதாவை டேக் ஹர், எடுத்துக்கோ. மோகன் அவனை ஒரு மாதிரி பரிதாபமாக பார்த்து you are nuts, wacko, crazy என்றான். இல்ல மோகன், I am serious. உனக்கு கவிதா மேல ஒரு கண்ணுங்கிறது எனக்கு முன்னாலேயே தெரியும். உனக்கு அவதான வேணும், அவளுக்காக நீ சாம்ராஜ்யத்தையே கொடுப்பேங்கிறதும் தெரியும். டேக் ஹர், டேக் ஹர். கடைசியா இந்த ஆட்டம் ஆடியே ஆகணும். என் லக்கு திரும்பியே வரணும். மோகன் அவனை சற்று நேரம் கண் கொட்டாமல் பார்க்க, எனக்கு இதெல்லாம் நிஜமா பொய்யா கதையா வாழ்க்கையா எந்த ஆபத்த அபத்த நாடகத்தின் காட்சி இது என்று ஸ்தம்பித்து போய் நிற்க, மோகன் மெல்ல சீட்டுக்களை சேகரித்து கொண்டு இரண்டு விரல்களால் அதை விர்றினான், வெட்டினான். மறுபடி கும்பாச்சி பண்ணிக்கொண்டு மறுபடி விர். Are you serious Anirudh? Yes yes yes. மோகன் திரும்பி கவிதா இருந்த பக்கம் பார்க்க, அவள் அந்த மூலையில் இங்கே நடக்கும் உச்சகட்டம் பற்றி ஏதும் தெரியாது தலைமயிரை நளினமாக தள்ளிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்தாள். டீல். நான் உடனே பாய்ந்து அந்த பைத்தியக்கார சூதாட்டத்தை, அந்த சமகால தர்மனை தடுக்க முற்படாமல் ஆர்வமும் வயிற்றில் பயமும் பச்சாதாபமும் கலந்து வாயில் சீல் அடித்தாற்போல் ஏதும் பேசத் தெரியாமல் செய்ய தெரியாமல் மோகனின் நளின விரல்கள் மாற்றி மாற்றி தனக்கும் எதிராளிக்கும் சீட்டுக்களை விசிற அனிருத் தேசாய் தன் சீட்டுக்களை பார்க்காமல் பிரமிப்பிலேயே இருந்தான். அனிருத், இப்ப கூட it's not late, shut up, deal. தன் சீட்டுகளை அடுக்கி வைத்துக் கொண்டு சற்று நேரம் தியானம் போல கண்ணை மூடிக்கொண்டு இருந்துவிட்டு மெல்ல ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தான் மோகன். ஜோக்கரை வெட்டிவிட்டு தன் சீட்டுகளை சேகரித்துக் கொண்டு ஒரு முறை தேசாயையும் ஒரு முறை கவிதாவையும் பார்த்து கொண்டு விட்டு தன் சீட்டுக்களை விரலில் எச்சில் தொட்டுக்கொண்டு ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தான். நான் முட்டாள், பாய்ந்து தடுக்காமல் ஏன் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றே எனக்கு புரியவில்லை. ஒருவேளை நானும் அனிருத் தேசாய் போன்ற ஆண்மகன்தானோ? பெண்களை அடிமைப்படுத்துவதிலும் இழிவுபடுத்துவதிலும் விற்பதிலும் ஒரு ஆதாம் காலத்து இச்சை எனக்கும் உள்ளதோ? ஆர்வமோ? எதனால் அந்த வினோத விளையாட்டை கலைக்காமல் வாழாவிருந்தேன்? அனிருத் தேசாயின் சீட்டுக்களை பார்த்தேன். எனக்கு ஒருவாறு ஆறுதலாக, ஏன் ஏமாற்றமாக கூட இருந்தது. ஒரு சீக்வன்ஸ், இரண்டு ஜோக்கர் வந்து பன்னிரண்டு சீட்டுகள் அமைந்திருந்தன. எனக்கு சற்று பால் வார்த்தது போலவும் சற்று ஏமாற்றமாகவும் தான் இருந்தது. ஒரே ஒரு டச்சா தான் வேணும், அடுத்த முறை வந்துடும். அப்பாடா! மோகன் சீட்டை என்னால் பார்க்க முடியவில்லை. முதல் சீட்டை எடுத்தான். சற்று நேரம் யோசித்தான். அனிருத் சீக்கிரம் சீக்கிரம் என்றான். ஜெயிக்கப் போகிறான். மோகன் சற்று நேரம் தன் கை சீட்டை நோக்கிக் கொண்டிருந்தான். பிறகு நிதானமாக, Anirudh, I am very very sorry, test hand என்று அத்தனை சீட்டுகளையும் விரித்தான். தேசாய் அப்படியே தன் கன்னத்தில் கை வைத்தவன் my God my God என்றான். I just can't believe it என்று மேல் சீட்டை திருப்பி திருப்பி பார்த்தான். அவனுக்கு வேண்டிய சீட்டு அது. மோகன் தன் பிளாஸ்டிக் வட்டங்களை சேகரித்துக் கொண்டு திரும்பி, well, you lost your wife Kavitha என்று சற்று இரைந்து கூப்பிட்டான். அவள் அங்கே தனியாக இப்போது புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். எஸ் மோகன், இங்க வா என்றான். முக்கியமான விஷயம். அவள் ஆர்வத்துடன் வர தேசாய் மேஜையையே வெறித்து பார்த்து கொண்டிருக்க, டார்லிங், is it over? வீட்டுக்கு போலாமா? Oh my, you lost a lot, வா வா போலாம், enough is enough. Kavitha, என்ன மோகன்? நான் உன்கிட்ட பேசணும். இன்னைக்கு உன் கணவன் ஒரு வினோதமான காரியம் செஞ்சான். அதன்படி அவன் மேலே சொல்வதை கேட்பதற்குள் என் தோளில் யாரோ தட்டுவதை உணர்ந்தேன். சோமசேகர், என்ன சார் போலாமா? நான் இருங்க சார் என்று சொல்வதற்குள் சோமசேகர் அவர்களிடம் சென்று, Kavitha, take them home please, enough. இருங்க, இந்த விவகாரம் என்ன ஆச்சுன்னு. எந்த விவகாரம் என்பதற்குள் மோகன், கவிதா, அனிருத் தேசாய் மூவரும் எழுந்து நடக்க ஆரம்பிக்க சோமசேகர்.
என்னை கைத்தாலா தாங்கலாக தள்ளாத குறையாக வெளியே அழைத்து வந்தார். நான் கடைசியாக அந்த கிளப்பை விட்டு வெளியே வரும்போது அவர்களை மறுபடியும் கார் அருகில் பார்த்தேன். தேசாய் கதவருகில் நின்று கொண்டிருக்க இந்த பக்கம் மோகன் பேசிக் கொண்டிருப்பதை கவிதா நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். மோகன் சொல்லி முடித்ததும் கவிதா நிதானமாக அவர்கள் இருவரிடமிருந்தும் பின்வாங்கினாள், நின்றாள். அந்த இரவின் நிச்சலத்தில் கவிதாவின் கிரீச்சிட்ட சிரிப்பு என் உள்ளத்தை துளைத்தது.